நமஸ்காரம். சொந்த காலில் நிற்க வேண்டும், இது எல்லாருக்கும் ஆசை. தன் நிறைவு, நம்மிடத்திலேயே நாம் சார்ந்திருக்க வேண்டும். இது தனி மனிதனிடத்திலிருந்து தொடங்கி நாடு வரைக்கும் பொருந்தும். ஆத்ம நிர்பர் என்று இப்போதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆத்மா எனும் சொல்லுக்கு இந்த இடத்தில் தன்னிடத்திலேயேன்னு பொருள். ஆத்ம நிர்பரதான்னு சொன்னால் தன் நிறைவு, தன்னை சார்ந்திருத்தல். பாரம்ங்கிறது பொறுப்பு தானே. நன்கு நம்மிடத்திலேயே நாமே சார்ந்து இருப்பது. நேரே சொல்ல வேண்டுமானால் வெளிநாட்டு பொருள்கள் இறக்குமதியை குறைப்பது, நம் நாட்டில் உற்பத்தியை பெருக்குவது, எதற்கெடுத்தாலும் வெளிநாட்டு பொருள்களை எதிர்பார்ப்பதை விடுவது. இந்த விஷயம் ஒரு 80-90 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்திருந்தால் தன்னிறைவு இன்னும் எளிதாக இருந்திருக்கும். ஏனெனில் அப்போது நாம் நம்மைத்தான் சார்ந்திருந்தோம். இறக்குமதி என்பதெல்லாம் அவ்வளவாக நடைபெறாத காலம். ஆனால் பாரதம் பல்லாயிரம் ஆண்டுகளாக ஏற்றுமதி செய்து வந்திருக்கிறது. இப்போது திடீரென்று நம்மை சுத்தி பார்த்தால் இதெல்லாம் நம்முடைய பொருட்கள்னு நினைக்கிற பலதும் இறக்குமதி செய்யப்பட்டவை. சரி, அதெல்லாம் மாறி நம் நாடு தன்னிறைவு பெற்று நம் நாட்டிலே உற்பத்தியாகும் பொருள்கள் என்றால் அது சாதிக்கலாம். ஆண்டுகள் பிடிக்கும். அது பல பெரியவர்கள் உணர்ந்தவர்கள் அதை செயல்படுத்துவார்கள். நம்மால் அதற்கு என்ன உதவ முடியும்? நமக்கு நம்முடைய பாரதிய கலாச்சாரம் மிக முக்கியம். எந்த மனிதனுக்கும், அது இந்தியனாக இருக்கட்டும் மற்ற தேசத்தவராக இருக்கட்டும், யாருக்கும் குறை கூடாது, உணவில்லாமல் போகக்கூடாது. அதனால் அவரவர் நாடு அவரவரையே சார்ந்திருத்தல் நலம். நம் நாடு அப்படி இருக்க வேண்டுமானால் இருந்தவர்கள்தான், நமக்கு ஒன்றும் புதியதல்ல. இருந்தாலும் இப்போது இருக்கும் ஜனத்தொகையை கணிசித்து நம் நாடு அந்த தன்னிறைவு பெற வேண்டுமானால் நம்மால் ஏதாவது செய்ய முடியுமான்னு சொன்னால், முடியும். ரொம்பவே நாகரீகமயமாக்குதலை நோக்கி ஓடினாலோ, நகரமயமாக்குதலை நோக்கி ஓடினாலோ, இந்த ரெண்டும் இருக்கும் வரை ஆத்ம நிர்பரதா கடினம். வெஸ்டர்னைசேஷன் சொல்லுவோம். ஒன்றும் வேண்டாம், எண்ணெய் சாப்பிட வேண்டும், எண்ணெய் இல்லாமல் உணவேது வேண்டும். நம்முடையது நல்லெண்ணெய் தெரியும், தேங்காய் எண்ணெய் தெரியும். இல்லை இல்லை, ஆலிவ் ஆயில் சாப்பிட போகிறேன். அதே போல் என்ன எத்தனையோ, எனக்கு பேர் தெரியாது, பயனும் தெரியாது, அதெல்லாம் தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிவிட்டார்கள் என்று நினைத்து கொண்டு நம்முடைய நேட்டிவ் ஃபுட்ஸ், நமக்கென்று பாரம்பரியமான உணவு வகைகள், இப்பதான் மில்லட்டுகளை பற்றியும் அரிசியின் பல ரகங்களை பற்றியும் பேச ஆரம்பித்திருக்கிறோம். நடுவிலே இதெல்லாமே கூடாதுன்னு சொல்லிக் கொண்டிருந்தார்கள், உடம்புக்கே கேடுன்னு சொல்லி அதற்கு கிட்டத்தட்ட நாம் மயங்கியே விட்டோம். இல்லை இல்லை, அப்படி எல்லாம் இல்லை, இது பலதும் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடாக இருக்கும், மரபணு மாற்றம் செய்யப்பட்டிருக்கும், அதெல்லாம் தான் உங்களுக்கு ஆபத்து. நம்முடைய உணவை நாம் உண்ணலாம், அதுதான் நமக்கு எப்போதும் உடம்புக்கு ஒத்து வரும். இது இப்பதான் கொஞ்சம் பிடித்து புரிய ஆரம்பித்திருக்கிறது. இல்லை என்றால் உணவுப் பொருள்களெல்லாம் இறக்குமதி, விதைகள் முதக்க இறக்குமதியின் ஆகிவிட்டால் அப்புறம் நம்ம உடம்பும் அதற்கு தகுந்தா போலே தான் போகும். அங்கிருக்கும் வியாதிகள் தான் இங்கேயும் வரும், அந்த மருந்துகளை இங்கேயும் வர ஆரம்பிக்கும். அதனால் உணவு விஷயத்திலேயும் நம்முடைய உடற்பயிற்சி விஷயத்திலேயும் அதே போல நிறைய மாடர்ன் கேட்ஜெட்ஸ் அதெல்லாம் இருந்தால்தான் வாழ முடியும்னு நினைக்க வேண்டாம். இதை ஓரளவு பயன்படுத்தலாம், அதையே சார்ந்து விட முடியுமா? அப்படிலாம் இருந்தால் இது பல நாடுகள் இதை போல் நாடுகளை இறக்குமதி செய்ய வைக்க வேணும் என்பதற்காகவே அந்த பொருளை கண்டுபிடித்து உபயோகத்துக்கு கொண்டு வந்து தாங்களே உற்பத்தி பண்ணி இந்த பொருள் இல்லாவிட்டால் வாழ்க்கையே இல்லைங்கிற ஒரு நரேட்டிவையும் உருவாக்கி இத்தனையும் கடந்த 50 ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. அதனால் அதை திருப்பி புரட்டி போடுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஏனெனில் கிட்டத்தட்ட 1.5-2 தலைமுறைகள் வரை இதிலேயே பழகிவிட்டோம்.
தேங்காய் தேங்காய் எண்ணெய்னு சொன்ன உடனேயே அடுத்தது அப்படி என்றால் கொலஸ்ட்ராலாக இருக்குமே, நம் நாட்டு உணவுகளெல்லாம் ஃபேட் அதிகம், கொலஸ்ட்ரால் அதிகம், கார்போஹைட்ரேட்ஸ் ஆகத்தான் இருக்கும் என்றெல்லாம் பேச தொடங்கும். அதுக்கு தகுந்த மருந்துகள் சாப்பிட வேண்டும்னு ஆரம்பிக்கும். இதுக்கு முடிவே இருக்காது. அதே போல் நாட்டு பசு, நாட்டுப்பால், நாட்டு வாழைக்காய், நாட்டு வாழைப்பழம், இது எல்லாமே மாறி தளதளான்னு இருக்கக்கூடிய பழங்களாக இருந்தால் அதுதான் நம் உடம்புக்கு நல்லதுங்கிற அளவுக்கு ஒரு மனோநிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். நாம் பாரதவாசிகளாய் நமக்குண்டானது எதுவோ அதை சாப்பிடுவோம். அது உணவாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், வாழ்க்கை முறையில் நம் வீட்டில் உபயோகப்படுத்தப்படும் பொருள்களாக இருக்கட்டும், நம்முடைய உடற்பயிற்சியாக இருக்கட்டும். யோகம், ஆசனம், தியானம், உடற்பயிற்சி நன்றாக இருக்கும் வரை இந்த உணவோ மருந்துகளோ நமக்கு ஒத்துழைக்கும். உணவு நன்றாக இருக்கும் வரை உடம்பு ஒத்துழைக்கும். இது இப்படி இல்லைன்னு வைத்துக் கொள்ளுங்கள், என்ன ஆகும்? வெளிநாட்டு பொருள்களைத்தான் சாப்பிட வேண்டி வரும், அந்த விதைகளை பயன்படுத்த வேண்டி வரும். அது என்ன செய்து விட்டார்கள்? மாஸ் ப்ரொடக்ஷன்ங்கிறது அங்கதான் பாசிபிள். ரிஃபைண்ட் ஆயில் என்று ஒன்று தொடங்கும். 150 கோடி மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய எள்ளை கொண்டு போய் செக்கில் ஆட்டி எடுத்து கொடுப்பது சாத்தியமா? அதனாலே இண்டஸ்ட்ரியலைசேஷன், அது அந்த அளவுக்கு பெரிய பெரிய கப்பல்களில் எண்ணெய் வர வேண்டும். எந்த பொருளை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த மாஸ் ப்ரொடக்ஷன் வேணும். அப்பதான் எல்லாருக்கும் ஃபீட் பண்ண முடியும். இது ஒரு தோற்றம். இதை ஏற்படுத்தியவுடன் நம் நாட்டில் அக்ரிகல்ச்சர் குறையும். நிலத்தை விற்றால் நல்ல பணம் வருகிறது, வாஸ்தவம் தானே. நாடு இவ்வளவுதான், மக்கள் தொகை கூடுகிறது, தானே நிலத்துக்கு விலை கூடத்தானே போகிறது. சப்ளை டிமாண்டு தான். அது கூட கூட அவரவர் விற்று விட்டு வங்கியில் போட்டுக்கொண்டு சொகுசாக இருப்போம். உடற்பயிற்சியும் குறைந்துவிடும், அக்ரிகல்ச்சர் உற்பத்தியும் குறைந்துவிடும். கண்டிப்பாகவே வெளிநாட்டை எதிர்பார்க்க ஆரம்பித்து விடுவோம். அதனால் ஏதோ நாம் தன்னிறைவடைய வேண்டும்னு சொல்லி அதற்காக 2 தொழிற்சாலைகளை உருவாக்குவதால் மட்டுமே அது நடந்து விடாது. இந்த பாரதத்துக்குன்னு இருக்கக்கூடிய பண்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள், ஆடை அணிகலன், எண்ணங்கள், இவையும் இந்த பாரதத்தின்படி எல்லாருக்கும் இருக்குமானால், ஓரளவாவது இருக்குமானால், அப்ப நிச்சயமாக தன்னிறைவை அடைய முடியும். அதற்காக நாம் ஒத்தொத்தரும் சிந்திக்க ஒத்துழைக்க வேணும்னு சொல்ல வந்தேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.